தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா வீரம்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தவாசி டு காஞ்சிபுரம் போகிற இது வந்து ஃபோர்வே தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 120 அடி வருதுங்க. இது ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் கட்டுவதற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது வந்தவாசி டு காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. 3 ஏக்கர் 20 சென்ட் வருதுங்க. ஒரு சென்டின் விலை 2 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. அருகாமையில் பில்டிங்கு ஊர் எல்லாமே ஒட்டி தான் இருக்குது. வீரம்பாக்கம் ஊராட்சி ஒட்டி தாங்க இருக்குது. மொத்தம் 3 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. ஒரு அருமையான சைட்டு, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 45, சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. வந்தவாசிலேருந்து சைட்டு ஒரு 7 கிலோமீட்டர் வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது 220 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 2 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. இது வந்து ரேட்டு வந்து குறைச்சி வாங்கினா நம்ம ஓனரான தான் பேசிக்கணும். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரங்க. இது ஒரு அருமையான சைட்டு. வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு திருமண மண்டபம் கட்டலாங்க, இல்லை ஒரு கம்பெனி கூட அமைக்கலாம். இது 3 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இடம் வந்து அருமையான சைட்டுங்க. ஊரை ஒட்டி தான் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.